எடுக்கிறீங்களா? மக்களே, இதை பாருங்க. இது வந்து நல்ல பாம்பு. இந்த வீட்டுக்குள்ளார இவ்வளவு வீடுகள் இருக்கு. இங்கனுக்குள்ள பிள்ளைகளுங்க, மக்கள் இங்கே வசிக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி பாம்பு இருக்கிறது மிக மிக ஆபத்து. அதனால இந்த பாம்பை இப்போ வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சுன்னு சொல்லி தகவல் கொடுத்துருந்தாங்க. இந்த பாம்பை பிடிச்சி கொண்டு போய் இப்போ வனப்பகுதிக்குள்ளே விட போகிறோம். இந்த உயிர்களும் பாதுகாக்கப்படணும், மனித உயிர்களும் பாதுகாக்கப்படணும். அதனால் இந்த பாம்பை இப்போ பிடிச்சி கொண்டு போய் வனப்பகுதிக்குள்ளே விட போகிறோம். இது நல்ல பாம்பு, மிக மிக கொடிய விஷம் கொண்ட பாம்பு. அவ்வளோ சீக்கிரம் யாரையும் சீண்டாது. இதை நம்ம சீண்ட ஏதாவது அதை லேசாக ஏதாவது டச்சு கிச்சு பண்ணோம் அப்படின்னா அதோடைய குணத்தை காட்டும். இதோடைய விஷம் சொல்ல வேண்டியதில்லை. 1 மணி நேரம் தான் டயம். நம்மளை கடிச்சிருச்சு அப்படின்னா 1 மணி நேரம் டயம் கொடுக்கும். அதனால்.